நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேலே ஒரு வீடியோ ஓடிட்டு இருக்கு, அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெள்ள தெளிவாக ஒரு விஷயம் புரியும். ஒரு நாய்க்குட்டி ஓடிட்டு இருக்கு இல்லையா, அதை பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா நம்ம பதிவோட ஹெட்லைனு இரண்டு கால் நாய்களால் தான் தெருநாய் தொல்லை அதிகரிக்கிறது. அதாவது நம்ம பதிவோட டாப்பிக்கு தெருநாய்கள் தொல்லைகளை பற்றி நான் நிறைய வீடியோ நான் போட்டிருப்பேன். ஆனால் இது உண்மையான விஷயம், மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. ஏன்னா இது எதனால் அதிகரிக்குது, அதுவும் நம்ம மனுஷங்க செய்ய தப்பு தான் இது அதிகரிக்க மெது மெயின் ரீசனே அதுதான். நான் தினமும் வேலைக்கு போகக்கூடிய வழியில் இங்கே கேரளாவில் தான் தினமும் ஒரே வழியாக தான் போயிட்டுருப்பேன். இன்னைக்கு காலைல பார்த்தீங்கன்னா நான் ச காப்பி குடிக்க போகக்கூடிய நேரத்தில் ஒரு சம்பவம் நான் பார்த்தேன். ஒரு மூணு நாலு நாய்கள், அது நல்ல ஒரு ரகமாக தான் இருக்குது. காரணம், ஒரு நாட்டு நாயும் ஒரு மற்ற விலை உயர்ந்த ஒரு நாயினமும் இணைந்து பெற்ற ஒரு குட்டி மாதிரி அது முகத்தை பார்த்தா அப்படி தோணுது. ஏன்னா இந்த நாய்களை பற்றி அதிகமாக தெரிஞ்சவங்களுக்கு, இந்த வீடியோ பார்த்துக்கவங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இது ஏன் இங்கே கொண்டு போட்டாங்க, எதுக்காக போட்டிருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் ரோட்டில் போட்டு அதில் ஒரு நாய் இறந்துருக்கு, மீதி ரெண்டு நாய் நிற்கிது. மொத்தம் மூணு நாய். மூணு நாயில் ஒன்றும் அந்த கார் மோதியோ வண்டி மோதியோ இறந்துட்டு. ஆனால் அவ்வளவு பரபரப்பாக ஒரு ஒரு ஹைவே போல் உள்ள ரோட்டில் இந்த வழியில் கொண்டு போட்டு போயிருக்காங்க. எப்போ நம்ம டிராஃபிக் என்னென்னா இரண்டு கால் நாய்களால் தான் தெருநாய் தொல்லை அதிகரிக்கிறது தான் நிதர்சனமான உண்மை. கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகமாக தெருநாய் தொல்லைகள் அதிகரிச்சுட்டே வருது. இது காரணம் என்னன்னு நீங்கள் சிந்தி சிந்திச்சிருக்கீங்களா? இது காரணம் நம்ம மனுஷனும் இதுக்கு மிகப்பெரிய ஒரு உடந்தையாக இருக்குது. காரணம், நம்ம வீட்டுகளில் ஒரு சில பேர் நாய் வளர்க்கும் போது அந்த நாய் அவங்களுக்கு தேவை இல்லாமல் ஆகும் போதும், இல்லைன்னா குட்டி அதிகமாக போட்டாச்சுனாலே என்ன பண்ணுவாங்கன்னா அதை கருணை கொலை பண்ண கூட பண்ண கூட தப்பு கிடையாது. ஆனால் அதை ரோட்டில் இறக்கி விட்டுறாங்க. இப்போ ஏற்கனவே ஒன்று ரெண்டு தெருநாய்கள் இருக்க கூட்டத்தில் இந்த நாயும் கூட சேர்ந்து அது பெருசாக பெருகுது அந்த இடத்துல. அப்போ இதுக்கெல்லாம் மூல காரணமாக இருக்கக்கூடியது நம்மளை சேர்ந்தவங்க தான், வேற யாருமே கிடையாது. ஆனால் இதை பார்த்தா அவ்வளவு கவலையாக இருக்குது. ஏன்னா ஒரு நாய் இறந்து கிடக்குது, இன்னொரு நாய் ஓடிட்டு இருக்குது, இன்னொரு நாய் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மூணாவது இந்த புதர் உள்ள அந்த ஒளி ஒளிந்து இப்படி பதுங்கி இருக்குது. அதை பார்த்தாலே அவ்வளவு கஷ்டமாக இருக்குது. நம்ம எல்லாம் ஒரு நடுத்தர வாழ்க்கை வாழ்க்கைன்ட்டு நம்ம ஒரு என்ன யோசிப்போம், ஒரு ரெண்டு குழந்தை மதின்னு யோசிப்போம். ஒரு குழந்தை ஒரு குழந்தைய நிறுத்தியவங்களும் உண்டு. இப்போ என்ன வீட்டில் எல்லாம் ரெண்டு குழந்தை தான், ஏன் இன்னொரு குழந்தை கூட பெற்றுக்கலாம், தப்பு இல்லை இல்லையா? ஆனால் ஒன்று, நம்ம குழந்தை பிறையில தப்பு கிடையாது. ஆனால் அந்த குழந்தைய வளர்த்து ஆளாக்கி கொண்டு வரதே பெரிய ஒரு விஷயம். அப்போது அந்த குழந்தை வளர்ப்பில் மட்டும் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, சிந்திச்சுக்கிடுங்க. நம்ம ஒரு உயிரினத்தை வீட்டுக்குள்ளே வளர்க்கணும்னு சொன்னால் நம்மளால் முடிஞ்சால் மட்டும்தான் அதை வளர்க்கணும், இல்லைன்னா வளர்க்கக்கூடாது. இதே மாதிரி இந்த குழந்தை வளர்ப்பையும் இதையும் சேர்க்குறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஆனால் நீங்கள் சிந்திச்சு பாருங்க, நமக்கு தேவையான விஷயத்தை மட்டும்தான் நம்ம ஏற்றெடுக்கணும், செய்யணும். நமக்கு தேவையில்லாத விஷயத்தை நம்ம செய்யக்கூடாது. அதில் ஒன்று தான் இந்த நாய் வளர்க்குறது. நாய் வளர்த்து இதே மாதிரி பல ஒரு விலை உயர்ந்த நாய்களை வளர்த்துவாங்க. அந்த நாயும் வேற ஒரு நாயும் கூட்டு சேரும்போது ஒரு கிராஸில் ஒரு குட்டி பிறந்துன்னா அந்த குட்டி எங்களுக்கு தேவைப்படாது. இதுதான் நடந்துட்டு இருக்கு, யதார்த்த சம்பவமே தான். ஏன்னா இந்த நாயை பார்த்தா முகம் அவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கெல்லாம் பார்த்தா அவ்வளோ ஆசையாக இருக்குது. காரணம், என்னோட வீட்டிலையும் வளர்க்க முடியாது. ஏன்னா என்னோட வீடு சூழ்நிலை அப்படி. நான் இங்கே வாடகைக்கு இருந்துட்டு இருக்கேன் கேரளாவில். எனக்கு அதை எடுத்துகிட்டு இங்கேயும் கொண்டு வந்து வளர்க்க முடியாது. ஆனால் மனசுக்குள்ள அவ்வளோ வேதனையோட அந்த பதிவு நான் போடுறேன். அப்போது நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம இந்த சமூகத்துக்கு செய்ய வேண்டிய ஒரு உதவி என்னென்னா, இப்படி பண்ணாதீங்க, அவ்வளோதான். இப்போ இருக்கிற நாய்கள் ரோட்டில் தெருநாய் இருந்துகிட்டே போட்டும், தப்பே கிடையாது. ஆனால் நம்மளாக நம்மளாகவே புதியதாக ஒரு விஷயத்தை உண்டு பண்ணி நம்ம அதை இன்னும் எக்ஸ்ட்ரா பெருசுபடுத்தக்கூடாது. அப்போது இதே இந்த மாதிரிப்பட்ட செய் செய்யக்கூடிய இரண்டு கால் நாய்களின் கவனத்திற்கு இந்த வீடியோ எல்லா இடமும் போய் சேரணும். கண்டிப்பாக அவ்வளவு கோபம் வெறிய மனசுக்குள்ள காலில் இருந்து ஒரு ஒரு சின்ன நாய்க்குட்டி அடிபட்டு இறந்து கிடக்குது, மீதி ரெண்டும் அனாதையாக சுற்றிட்டு இருக்கு. இதை கொண்டு விட்டவன் எல்லாம் கண்டிப்பாக அவன் மிகப்பெரிய ஒரு பாவத்தை சம்பாதிச்சிருக்கான் வாழ்க்கையில். அது கண்டிப்பாக அவன் அதுக்கான தண்டனை இந்த உலகத்தில் அனுபவிச்சுட்டு தான் போவான்னு சொல்றதுக்கு எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அம்மா அப்போ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் இதே மாதிரி உள்ள செயலை செய்யாதீங்க. யாராவது செய்தாலும் கண்டிப்பாக நீங்கள் தட்டி கேளுங்க. எங்கே தான் இந்த தெருநாய் தொல்லைகளை கட்டுப்படுத்த முடியும். ஏன்னா எத்தனையோ லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இந்த தெருநாயினால அவ்வளவு ஒரு விஷயங்கள்னால பிரச்சனைகள்னால ஒரு ரோபிஸ் நாக்கி இறந்திருக்காங்க. நிறைய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அதையெல்லாம் தவிர்க்கணும்னு சொன்னால் இந்த விஷயத்தை நீங்கள் கவனமாக கேளுங்க. இந்த மாதிரி உள்ள செயல்களை செய்யாதீங்கன்னு இரு கரங்கூ கரங்கூப்பி உங்கள்கிட்ட கேட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். ஏதாவது உங்களுக்கு கமெண்ட் இப்போ செய்யணும்னு நினச்சா இதை பற்றி நீங்கள் எழுதலாம். நான் பேசக்கூடிய விஷயங்கள் தவறாக சரியான்னு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். உங்கள் kanyakumari kothnar. வணக்கம் நண்பர்களே.